Hi hello everyone, F T Health viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹீலர் ரேஷ்மி. இப்போ இருக்க சுச்சுவேஷன்ல நிறைய என்ன வைரல் ஆயிருக்குன்னா ஹீலிங் தெரப்பிஸ். ஹீலிங் தெரப்பிஸ் பத்தி நிறைய பேர் வந்து இப்போ பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க, ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் எடுத்துக்கிறாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஹீலிங் தெரப்பி பத்தி பார்க்க போறோம், ஃபுட் ரீஃப்ளெக்டாலஜி. நிறைய பேருக்கு ஒரு கியூரியாசிட்டி இருக்கும். நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து ஃபுட் ரீஃப்ளெக்டாலஜின்னு வந்திருக்கும். தென் டிவிஸ்லலாம் வந்து ஆட்ஸ் கொடுக்குறாங்க. அப்படின்னா என்னன்ட்டு ஒரு கியூரியஸ்ல இருப்பீங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபுட் ரீஃப்ளெக்டாலஜினா நம்மளுக்கு ஒரு ஹீலிங் சிஸ்டமா அமைஞ்சிருக்க ஒரு தெரப்பி தான். இதை வந்து ஏஷியால லைக் எகிப்ட், சைனா அண்ட் இந்தியாலலாம் வந்து ஒரு பழைய காலத்துல இருந்து இருக்கக்கூடிய தெரப்பின்னே சொல்லலாம். அது இப்போ புதுப்பிச்சு திரும்பியுமே வந்து இப்போ இருக்க காலகட்டத்துல உலக நாடுகள் எல்லாத்துலயுமே வந்து இந்த தெரப்பி கொண்டு வந்திருக்காங்க. இது நம்மளோட ஹியூமன் பாடிக்கு எப்படி எல்லாம் பெனிஃபிஷியலா இருக்குன்னு பார்க்கலாங்களா? இப்போ இருக்க காலகட்டத்துல நிறைய பேர் வந்து ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், தூக்கமின்மைன்ற ஒரு ஒரு இதுலயே லூப்லயே நம்ம போயிட்டு இருக்கோம். இப்போ இருக்க காலகட்டத்துல தூக்கமின்மை பார்த்தீங்கன்னா லைக் மொபைல் ஃபோன் யூஸ் பண்றதா இருக்கட்டும், லேப்டாப்ஸ், கம்ப்யூட்டர்ஸ், ஸ்க்ரீன் டைமிங்ல நிறைய நம்ம டைமிங் யூஸ் பண்ணும்போது இந்த தூக்கமின்மைன்ற ஒரு விஷயம் வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிப்ரெஷன். டிப்ரெஷன் சொல்லவே தேவையில்ல. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்லேருந்து எடுத்து வீட்டில் இருக்க பெரியவங்க வரைக்கும், வயசானவங்க வரைக்கும் அந்த டிப்ரெஷன்ற ஒரு விஷயம் ஒரு கொடிய நோயாவே வந்து இப்போ எல்லாருமே பார்க்கப்படுது. டிப்ரெஷனாக இருக்க எதுக்கு பார்த்தாலுமே நிறைய நீங்க நியூஸ் சேனல்ஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா டிப்ரெஷன் மூலியமா நிறைய பேர் வந்து சூசைட்லாம் பண்ணிக்க நேரிடுது. இந்த டிப்ரெஷன்லாம் நம்ம எப்படி குறைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஃபுட் ரீஃப்ளெக்டாலஜி மூலியமா டிப்ரெஷனை கம்மி பண்ண முடியும். இந்த தூக்கமின்மையை கம்மி பண்ணி ஒரு நல்ல ரிலாக்ஸான ஸ்லீப் பண்றதுக்கு ரொம்ப அற்புதமா வந்து உதவிகரமா இருக்கு. ஃபுட் ரீஃப்ளெக்டாலஜினா என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடல்ல இருக்க அனைத்து நரம்புமே வந்து பாதத்துல போயிட்டு அந்த நோட் வந்து இருக்கு. அங்கிருந்து நம்ம எப்படி சரி பண்ணணும்னா ஈச் அண்ட் எவ்ரி திங், இப்போ கண்ணுக்கா இருக்கட்டும், ஐஸ், நோஸ், தென் ஹெட், தலைக்கா இருக்கட்டும், கிட்னி, லிவர், லங்ஸ், ஸ்ப்ளீன் எல்லாத்துக்குமே வந்து அந்த நோட் வந்து அங்க போய் கனெக்டிவிட்டி ஆறதுனால அங்க இருக்க பாயிண்ட்ஸ் ட்ரிகர் பண்றது மூலியமா பாத்தீங்கன்னா each and every part of the பாடியை வந்து நம்ம ஹீலிங் பண்ண முடியும். எப்படி ஹீலிங் பண்றோம்னா நம்ம பாடியில மெயினான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா டாக்ஸின்ஸ் வந்து தங்கிடுது. அந்த டாக்ஸின்ஸை வெளியே அனுப்புறதுக்கு வந்து நம்ம இதை ஃபுட் ரீஃப்ளெக்ட் பண்ணும்போது பாடியில இருக்க டாக்ஸின்ஸை ஃப்ளஷ் அவுட் பண்றதா இருக்கட்டும், பிளட் சர்க்குலேஷன். இப்போ இருக்க காலகட்டத்தில் எல்லாருமே வந்து இந்த பிசிக்கல் ஆக்டிவிட்டின்ற ஒரு விஷயம் இல்லாம இருக்கிறதுனால பிளட் சர்க்குலேஷன்ற ஒரு விஷயம் வந்து ப்ராப்பரா நடக்கிறதுல. அந்த பிளட் சர்க்குலேஷன் பார்த்தீங்கன்னா லைக் நதி தான். நம்ம நதி வந்து ஓடிட்டே இருக்கும்போது அது தூய்மையா வந்து பார்க்கப்படுது. அதே மாதிரி தான் நம்ம பாடியில பிளட் சர்க்குலேஷன் சரியில்லாம இருந்தா அங்கங்க லேக் ஆகுறது, டியூமர்ஸ் வர்றது, லைக் கேன்சர் செல்ஸ் உருவாகிறது எல்லாமே ப்ராப்பரான பிளட் சர்க்குலேஷன் இல்லாம அந்த டாக்ஸின் சேரும்போது தான் ஆகும். அப்போ நம்ம அந்த ட்ரிகர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ஆல் ஓவர் the பாடி பார்ட்ஸ்க்கு பிளட் சர்க்குலேஷன் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இந்த தூக்கமின்மை, இன்சோமினியா குறையும், டிப்ரெஷன் குறையும், Blood circulation ஹார்ட்க்கு ரொம்ப நல்லது. தென் லிவர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டீடாக்சிஃபிகேஷன், லிவர் டோனிஃபிகேஷன் சொல்லுவாங்க. அப்போ அந்த லிவருக்கு வந்து ப்ராப்பரான பிளட் சர்க்குலேஷன் ஆகும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஃபேட்டி லிவர்லாம் வராமல் நம்ம ப்ரிவென்ஷன் பண்ண முடியும். Because இப்போ இருக்க காலகட்டத்தில் ப்ராப்ளம் வந்துட்ட அப்புறமா வந்து நம்ம மெடிசனையோ லட்சக்கணக்கில் வந்து மெடிசனுக்கு செலவு பண்ணுறதை விட prevention is better than cure. நம்ம ஒரு தெரப்பி பண்ணுறது மூலியமா நம்ம அனைத்து பாடியுமே வந்து நல்லா ப்ரிவென்ஷன் பண்ண முடியும்னா நம்ம இந்த ஃபுட் ரிஃப்ளெக்ட் பண்ணுறது மூலியமா வந்து நம்ம பாடியை வந்து நல்லாவே ப்ரிவென்ஷன் பண்ணிக்கலாம் my dear friends. இதை பற்றி உங்களுக்கு இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் தெரியும்னா ஸ்டேட்யூண்டாக இருங்க. ஃபுட் ரிஃப்ளெக்டாலஜினா என்ன, ஃபுட் ரிஃப்ளெக்டாலஜி மூலியமா நம்ம பாடி பார்ட்ஸில் இருக்க அனைத்து ப்ராப்ளம்லையும் எப்படி ரிசால்வ் பண்ணலான்ட்டு இந்த மாதிரி நிறைய வீடியோஸோட நெக்ஸ்ட் வரப்போகிறோம். So until it's signing off by Reshmi.